வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது நாங்கள் என்ன மீன் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு. இன்றைக்கி மீன் பார்த்தீங்கன்னா ஓரா மீன். ஒரே ஒரு ஓரா மீன், பெருசான மீன். எப்பவும் போல் புளிக்கரைசல், உப்பு, மிளகாய்த்தூள், பூண்டு போட்டு ஊற வச்சிட்டோம். பெரிய மீனுங்கிறதால மீனை வறுக்கிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுட்டு சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒரு துண்டு மீனை எடுத்து போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மீனை வந்து வறுத்து எடுத்தாச்சு. ஓரா மீனில் குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், வறுத்தாலும் நல்லாயிருக்கும். பெரிய மீன் அப்படிங்கிறதுனால இந்த மீனை வறுத்துட்டோம். ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. ஓரா மீன் கிடைக்கும் போது நீங்களும் வாங்கி சமைச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய ஓரான்றது எப்போவாது தான் கிடைக்கும். மீடியம் மீடியமாக கிடைக்கிற மீன் பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம். இது வந்து ஒரே ஒரு ஓரா மீன் பெருசாக இருந்தது. ரொம்பவும் சூப்பராக இருந்தது ஓரா மீன் வறுவல். அவ்வளோதாங்க, தயாராகிடுச்சு.